அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற லேண்ட் 27 சென்ட் இருக்கிற தென்னந்தோப்பு தான் பார்க்குறேங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா pollachi க்கும் வடக்க அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தது அப்படின்னா ஆச்சிப்பட்டியிலேருந்தும் லெஃப்ட்டில் வரலாம், இல்லை கோவில்பழத்துலேருந்தும் லெஃப்ட்டில் வர்ற மாதிரி இருக்குங்க. pollachi டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துலேயும், pollachi டு பழனி பைபாஸில் ஃபோர்வேலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்லையும் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 27 மரங்க வந்து 30 வயசுலேயும், பாக்கி ஒரு 30லேருந்து 32 சின்ன தென்னம்பிள்ளை வந்து ஈல்டுக்கு வர ஸ்டேஜ்லேயும், ஈல்டுக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10லேருந்து 15 மரங்க ஈல்டுக்கு வந்துருச்சுங்க. இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா 27 சென்ட்டு டாக்குமெண்ட்டாகவும், அது இல்லாமல் ஒரு 6 சென்ட்டு வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவும் கிடைக்குங்க. டோட்டலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 33 சென்ட்டு ஏரியா வந்துடும். ஆனால் டாக்குமெண்ட்டுக்கும் அமௌண்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா 27 சென்ட்டு தான் பண்ணுறோம். சின்னதாக ஒரு farm ஹவுஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான லேண்டுங்க. வாட்டர் சோர்ஸும் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா இருக்கக்கூடிய ஏரியா. வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு போர் வந்து தனியாக வந்துடும். ஃப்ரீ EB வந்து வாரத்தில் 2 நாள் வந்து நம்மளுக்கு கிடச்சிருங்க. அது இல்லாமல் பிஏபியும் இந்த லேண்டுக்கு அவைலபிளாக இருக்குது. சின்ன farm ஹவுஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான லேண்டுங்க. தார் ரோடு ஃபேஸில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டோட ரேட் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு சென்ட்டு 1,40,000 சொல்கிறாங்க. ரேட்டு கம்மியாகும். இந்த லேண்டு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.